இன்றைக்கு உயிர்ன்றது சாதாரணமாக போயிடுச்சு. இப்போ ஜெர்மனியில் நண்பர் ஒருத்தர் நேற்றைய தினம் தற்கொலை பண்ணி இறந்துருக்கிறார். அவருடைய இறப்பு வந்து அவ்வளோ கொடுமையானதை தேடியிருக்கிறார். தன்னைத்தானே எரித்து தற்கொலை பண்ணியிருக்கிறார். தன்னைத்தானே எரிக்கிற அளவுக்கு அவரோட மனநிலை எவ்வளோ ஒரு உளைச்சலுக்கு போயிருக்கும்ன்றது சொல்ல தெரியலை. ஆனால் அப்படி ஒரு உயிரை வந்து டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுறாங்க. பின்னால் அவங்க இருக்கிற அவங்க குடும்பங்கள், அவங்கள நம்பி இருக்கிற உறவுகள், அவங்களோட நண்பர்கள், அவங்களெல்லாம் சிந்திக்கவே இல்லை. அந்த ஒரு நிமிடம் எடுக்கிற முடிவு வந்து அவங்க வாழ்க்கையே தலைகீழா மாற்றுது. இப்போ எங்களோட தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் தொடர்ந்து தற்கொலைன்றதை நடந்து கொண்டே வருது. இது உண்மையில ஒரு கவலையான ஒரு விஷயம். அது எப்படி நான் அதை ஷேர் பண்ணுறேன்னு கூட எனக்கு தெரியலை. நான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா மரணம்ன்றது எதுக்குமே தீர்வு இல்லை. உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், கடினம் இருக்கும், உயிரை மாற்றிட்டு போயிடுவீங்க. அது உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. சாகும் வரைக்கும் அவங்களுக்கு கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ நண்பற்ற வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு சந்தியில் சாப்பாடு இல்லாமல் கடலில் இந்தோனேஷியா கரையில் இருந்து, மற்றது இமிக்ரேஷன் அது ஒரு சிறை மாதிரி அங்கே வருடங்களில் இருந்து பல வருடங்கள் அங்கே இருந்து அகதி அந்தஸ்து பெற்று அப்புறம் மீள்குடியேற்ற நாடு மூலியமாக இப்போ ஜெர்மனுக்கு குடிபெயர்ந்து அவருக்கு என்ன கஷ்டம் இருக்கோ தெரியலை, தன் உயிரை முடித்து கொண்டார். இறக்கிறதுக்கு தைரியம் இருக்கோ இல்லையோ, வாழ்கிறது கண்டிப்பாக தைரியம் தேவை. எங்களை சமூகம் எதை நோக்கி போய் கொண்டு இருக்குன்னு தெரியலை. இன்றைக்கு வந்து ஒரு மன அழுத்தம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நண்பா, உங்களோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை தான் வேண்டும்.